ஆயக்குனிங் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ முடிவுகள் இன்று இரவு 9 மணி அளவில் அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைய செயலாளர் டத்தோ இக்மால் ருதீன் இஷாக் தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவு மற்றும் வாக்கு எண்ணிக்கை செயல்முறைகள் எந்தவித இடையூறும் இல்லாமல் சீராக நடைபெற்றால் இது சாத்தியமாகும் என்று அவர் கூறினார். இருப்பினும் அதிகாரப்பூர்வமற்ற முடிவுகள் முன்னதாகவே கிடைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டேவான் மெர்டேக்காவில் உள்ள அதிகாரப்பூர்வ வாக்கு எண்ணிக்கை மையத்தில் தேர்தல் ஆணைய ஊழியர்களின் ஏற்பாடுகளை ஆய்வு செய்த பின்னர் இக்மால் ருதீன் செய்தியாளர்கள் மத்தியில் இதனை தெரிவித்தார். வாக்குப்பதிவு செயல்பாட்டில் 19 வாக்குச்சாவடிகளில் நிறுத்தப்படும் போலீஸ் எஸ்கார்டுகள் உட்பட 601 பணியாளர்கள் ஈடுபடுவார்கள் என்று அவர் கூறினார். அதே நேரத்தில் பெயர் சரிபார்ப்பை எளிதாக்கவும் சுமூகமான வாக்களிப்பு செயல்முறையை உறுதி செய்யவும் 31,281 பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் தங்கள் மை கார்டை கொண்டு வருமாறு அவர் நினைவூட்டினார். தற்போதைய கணிக்க முடியாத வானிலை காரணமாக வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை முன்கூட்டியே பதிவு செய்ய ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் அவர்கள் நியமிக்கப்பட்ட வாக்களிப்பு நேரத்திற்குள் எந்த நேரத்திலும் வாக்களிக்கலாம் என்றும் அவர் கூறினார். மேலும் வாக்காளர்கள் எந்த அரசியல் கட்சியின் பெயர், சின்னம், படம் பொறித்த எந்த ஆடைகளையும் வாக்குச்சாவடிகளுக்கு வரும்போது அணிய வேண்டாம் என்று அவர் நினைவூட்டினார். பாரிசானும் பெரிக்காத்தானும் இணைந்து தேர்தல் கூட்டணி அமைக்கவிருப்பதாகவும் பேரா மாநிலத்தில் இணைந்து ஆட்சி அமைக்கப் போவதாகவும் வெளியாகியுள்ள செய்திகள் பெரிக்காத்தானின் பகல் கனவுகளில் ஒன்று என்று பாரிசான் தலைவரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் ஹமிடி தெரிவித்துள்ளார். பெரிக்காத்தான் கட்சிக்கு பல கனவுகள் உள்ளது, அது எல்லாமே பகல் கனவாகவே இருக்கிறது என்று அவர் சுட்டிக்காட்டினார். நானும் கனவுகள் கண்டிருக்கிறேன், ஆனால் நான் விழித்துக் கொண்டேன். மலேசியர்களின் நலனை கருத்தில் கொண்டு நான் விழித்துக் கொண்டேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். அவர்கள் இன்னமும் பகல் கனவில் சுகம் காணுகின்றனர் என்று Dato doctor Ahmad Zahid Hamidi நகைச்சுவையாக தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னதாக அரசியல் கட்சிகள் கூட்டணி வைப்பதற்கு அரசியல் காரணங்கள் பல இருந்தாலும் தேர்தலுக்கு பின் அமையும் கட்சிகளின் கூட்டணிக்கு ஒரே காரணம்தான் இருக்க முடியும் என்றும் அது மக்கள் நலன் என்றும் மக்கள் நலனை முதன்மையாக கொண்டு ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்கிற ஒரே காரணம்தான் அது என்றும் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi விளக்கமளித்துள்ளார். நகர்ப்புற மேம்பாட்டு சட்ட திருத்தத்தில் மலாய்க்காரர்களின் நிலங்கள் அரசாங்கத்தால் ஒருபோதும் பறிக்கப்படாது என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உறுதி அளித்துள்ளார். RUU PSB எனும் நகர்ப்புற மேம்பாட்டு மசோதாவில் எந்த ஒரு தனி நபரின் நிலங்களும் சொத்துகளும் அபகரிக்கப்படாது என்றும் அன்வார் வாக்குறுதி அளித்தார். மேம்பாட்டு திட்டங்களை அமல்படுத்தும் முன்னர் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நிலத்தின் பின்புலத்தை சீராக கணக்காய்வு செய்த பின்னரே திட்டங்கள் அமல்படுத்தப்படும் என்று அன்வார் விளக்கமளித்தார். இந்த திட்டமானது முன்மொழியப்பட்டதற்கு முக்கிய காரணம் பழமையான அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளில் இன்னமும் போதிய வசதிகள் இல்லாமல் இருப்பதாகவும், 50 ஆண்டுகளுக்கும் மேலாக PPR அடுக்குமாடி குடியிருப்புகள் பராமரிக்கப்படாமல் இருப்பதால் இந்த புதிய திட்டம் அமல்படுத்தப்படவிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். எல்லோருக்கும் விசாலமான படர்ந்த வீட்டில் வாழ வேண்டும் என்கிற ஆசை இருக்கும். ஆனால் குறுகிய பகுதிக்குள் அடைபட்டு இருக்கும் நிலைதான் தலைநகரில் நிலவுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். திரங்கானுவில் மின் சிகரெட்டுகள் சம்பந்தப்பட்ட எந்தவொரு பொருட்களையும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் விற்பனை செய்யக்கூடாது என்று மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. திரங்கானு மாநில வீட்டு வசதி சுகாதாரத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ வான் சுகைரி வான் அப்துல்லா இந்த அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளார். வரும் மே 1ஆம் தேதி முதல் ஜூலை 31ஆம் தேதி வரையில் மின் சிகரெட்டுகள் விற்பனை செய்யும் வளாகங்கள் அகற்றப்படவிருப்பதாகவும், வளாக உரிமையாளர்கள் தாமாக முன்வந்து வணிக உரிமத்தை திருத்தம் செய்யும்படியும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் வளாகங்களில் மின் சிகரெட்டுகளையோ மின் சிகரெட்டுகளுக்கான சாதனங்களையோ விற்பனை செய்தால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் வணிக உரிமத்தையும் ரத்து செய்வதாகவும் அவர் நினைவுறுத்தினார். இது திரங்கானுவிற்கு சுற்றுலா மேற்கொள்ளும் சுற்றுலா பயணிகளுக்கும் பொருந்தும் என்றும், இந்த தடையால் பாதிக்கப்படும் வணிகர்களுக்கு மாற்று வணிகத்திற்கான முன் முயற்சிகளை திரங்கானு மாநில அரசு வழங்கும் என்றும் டத்தோ வான் சுகைரி வான் அப்துல்லா உறுதியளித்தார். இன உணர்வுகளை DAP கட்சிதான் தூண்டி விடுகிறது என்று குற்றம் சாட்டியிருக்கும் பாஸ் கட்சியின் சனூசி நோருக்கு DAP இளைஞர் பகுதி பதிலடி கொடுத்துள்ளது. பாஸ் கட்சியின் தலைவர்கள்தான் சர்ச்சைக்குரிய பல அறிக்கைகளை வெளியிட்டு இன உணர்வுகளை தூண்டிவிட்டுள்ளனர் என்று DAP கட்சியின் இளைஞர் பிரிவு தலைவர் உ கா லியோங் தெரிவித்துள்ளார். முஸ்லிம் அல்லாதாரும் பூமிபுத்ரா அல்லாதாரும் தான் ஊழலின் ஊற்றுக்கண்ணாக விளங்குகின்றனர் என்று பாஸ் கட்சியின் தலைவர் அப்துல் ஹடி அவாங் கூறியிருப்பதையும் கா லியோங் சுட்டிக்காட்டினார். ஜாசேகாவின் 3 தலைவர்களை காலம் சென்ற மலாயா கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் ஜின்பெங்குடன் சம்பந்தப்படுத்தி பேசியதற்காக பாஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தி மஸ்தூரா என்பவர் 8 லட்சம் வெள்ளி இழப்பீடு கொடுக்க வேண்டி வந்ததையும் அவர் நினைவூட்டினார். பேரணி ஒன்றில் கலந்து கொண்டிருந்த சீன குடிமக்கள் தான் அந்நாட்டு தேசிய கொடியை அசைத்தனர் என்று போலீசார் விளக்கமளித்த போதிலும் அதனை நம்பாமல் மலேசியர்கள்தான் அந்த கொடியை அசைத்ததாக பாஸ் கட்சி பிடிவாதமாக கூறி வந்ததையும் அவர் நினைவு கூர்ந்தார். இன உணர்வுகளை தூண்டி விடுவதில் பாஸ் கட்சியினர் நிபுணர்கள், மற்றவர்களை குற்றம் சாட்ட அவர்களுக்கு அருகதை இல்லை என்று அவர் தெரிவித்தார். பேராக்கின் பீடோரில் நேற்று முன்தினம் இரவு மக்கள் சந்திப்பு கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய பெரிக்காத்தான் நேஷனலின் தேர்தல் இயக்குநருமான சனூசி DAP இன உணர்வுகளை தூண்டி விடுவதாக குற்றம் சாட்டியிருந்தார்.
SPM தேர்வில் 5 ஏக்கள் அல்லது அதற்கு மேல் சிறந்த மதிப்பெண்களை பெறும் பூர்வக்குடி மாணவர்கள் மாரா கல்விக் கழகத்தில் தங்கள் மேற்கல்வியை தொடர உத்தரவாதம் வழங்கப்பட்டுள்ளது. மாரா கல்விக் கழகத்தில் மேற்கல்வியை தொடரும் பூர்வக்குடி மாணவர்களுக்கு 100 விழுக்காடு உபகார சம்பளம் வழங்கப்படுவதை உறுதி செய்யுமாறு அதன் இயக்குநர் டத்தோ டாக்டர் அஸ்ராப் வஜிடி டுசுகியை கேட்டுக் கொண்டுள்ளதாக துணை பிரதமர் டத்தோஸ்ரீ டாக்டர் அஹ்மத் ஜாகித் ஹமீடி தெரிவித்துள்ளார். இந்த முயற்சி மடானி அரசாங்கத்தின் கடப்பாடு என்றும் அனைத்து சமூகத்தினருக்கும் உதவி வழங்கப்படுவதை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நோக்கமாக கொண்டுள்ளார் என்றும் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.